அனைவருக்கும் வணக்கம். Beyond the Badge by Balki. இன்னைக்கு நற்றிணையில் ஐந்தாவது பாடலை நம்ம பார்க்க போகிறோம். கடற்கரை காதல் தான் இன்னைக்கு பாட்டினுடைய தலைப்பு. கடற்கரை காதல் அப்படின்ன உடனே நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மெரினா பீச்சில் காதலர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த காதல் அப்படிங்கிற கற்பனை நமக்கு வேண்டாம். இது சங்க காலத்தில் நெய்தல் நிலத்தில் இருந்த தலைவனும் தலைவியும் அந்த சூழலில் எப்படி தங்களுடைய காதலை வளர்த்தார்கள், அதை எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்ற என்ற கருத்து தான் இந்த பாடலினுடைய உள்கருத்து. முதல்ல வந்து பாடலை பார்க்கலாம். கானலஞ்சிறுகுடி கடல்மேம் பரதவர் நீல்நிற புன்னை கொழுநிழல் அசையி தன்பெரும் பரப்பின் ஒன்பதம் நோக்கி அம் கண் அரில்வலை உணக்கும் துறைவனோடு அலரே அன்னை அறியின் இவன் உறை வாழ்க்கை அரிய ஆகும் நமக்கு எனக்கூறின் கொண்டும் செல்வர்கள் கொல் தோழி உமணர் வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி கணநிறை கிளர்க்கும் நெடுநெறி சகடம் மணல் மடுத்து உரரும் ஓசை கழனி கருங்கால் வெண்குருகு வெறும் இருங்கழிச் சேர்ப்பின் தம் உறைவு இன் ஊர்க்கே. இந்த பாடலின் மேம்பாக்கான பொருள் என்னன்ட்டு பார்த்தோம்னா, இதில் நெய்தல் நிலத்தில் உள்ள காதலன் நெய்தல் நில அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பின்னணியில் காதலியோடு காதல் செய்து நேரம் கடத்தி கொண்டிருக்கின்றான். இதை உணர்ந்த காதலி இந்த காதல் பற்றிய தகவல் தன்னுடைய தாய்க்கு தெரிந்து, அதாவது மற்றவர்கள் ஊர் மக்கள் பேசி அதன் மூலமாக தன்னுடைய தாய்க்கு அந்த தகவல் வந்த பின்பு தாய் அந்த காதலை பற்றி தெரிந்து அவளை கேள்வி கேட்கும் முன்பே காதலன் அவளை உலகுக்கு அறிவித்து திருமணம் செய்து கொண்டால் இந்த அலர் பேசுவது நின்றுவிடும், காதலனும் காதலியும் ஒன்றாக சேர முடியும் என்ற ஒரு அடிப்படையில் தலைவி தோழியிடம் செல்லக்கூடிய சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் வருகின்றது. இதில் முதல் இரு வரிகளை நாம் முதல்ல பார்க்கலாம். இந்த பாடல் இவ்வாறு தொடங்குகிறது. கானலஞ்சிறுகுடி கடல்மேம் பரதவர் நீள்நிற புன்னை கொழுநிழல் அசை. இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் ரொம்ப அந்த நெய்தல் நிலை நிலம் எப்படி தோற்றமளிக்கிறது என்பதை புலவர் மிக அழகாக சொல்றது நமக்கு தெரியுது. இந்த கானலஞ்சிறுகுடி, கானல் அப்படிங்கிறன்னா கடற்கரையை சொல்றாரு. சிறுகுடி, குடினா குடியிருப்புங்கிற அது மக்கள் குடியிருக்கக்கூடிய இடம், ஊர். சிறுகுடி ஒரு சிறிய, அதாவது கடற்கரையில் அமைந்த ஒரு சிறிய அழகான ஊர். அந்த ஊரில், அதாவது நம்ம கதை சொல்கிறது மாதிரி once upon a time there was a man in a village, அது மாதிரி ஒரு கடற்கரை, அதில் ஒரு அழகான ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்தில், கடலோரம் உள்ள கிராமத்தில் கடல்மேம் பரதவர், அதாவது கடல் மேம் கடலுக்கு செல்லக்கூடிய பரதவர். பரதவர் என்பவர்கள் வந்து மீன்பிடிக்கக்கூடிய மக்கள். இன்றைக்கும் கூட பரதவர் என்ற ஒரு சொல் வழக்கத்தில் இருக்கின்றது. மீன்பிடிக்க செல்லக்கூடிய கடற்கரையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பரதர் பரதவர் என்ற அந்த பெயரும் இருக்கின்றது. ஸோ கடல் மேம் பரதவர், கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடிய பரதவர் எங்கே இருக்கிறாங்கன்னா கடற்கரையில் உட்கார்ந்துருக்கிறாங்க. எங்கே உட்கார்ந்துருக்கிறாங்கன்னா நீல் நிற புன்னை கொழுநிழல் அசையி. நீல் நிற புன்னை, புன்னை மரம், புன்னை மரம்ங்கிறது நெய்தல் நிலத்துக்கான ஒரு மரம். அந்த புன்னை மரத்தினுடைய நிழல் எப்படி இருக்கும்னா அந்த இலைகள் எல்லாம் அப்படியே பச்சை பசுமையாக, அதாவது கொஞ்சம் நீல நிற கலர், பச்சை பசுமை, பச்சை கலர் அதிகமாகி கொஞ்சம் நீல கலர் ப்ளூ கிரீன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அந்த வண்ணமுடைய அந்த இலையை உடைய உடைய புன்னை மரத்தினுடைய நிழல் பார்த்தோம்னா ரொம்ப அதாவது திக்கான நிழலாக இருக்கும். ஒரு கொஞ்சம் கூட ஒரு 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 பொட்டு அளவு கூட வெயில் வர வராத அளவுக்கு ஒரு ஒரு திக்கான ஒரு நிழல் அது. அந்த மரத்தின் அடியில் இந்த மீனவர்கள் அமர்ந்து கொண்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது அடுத்த ரெண்டு லைன்ல சொல்றாரு.